ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தினமும் ஒரு ஜெப விண்ணப்பம் நம்ம ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளும் ஆண்டவர் சமூகத்துல நாம் ஒரு விண்ணப்பத்தை வைத்து ஜெபிக்க இருக்கிறோம். மூட நம்பிக்கையிலிருந்து பிள்ளைகள் விடுதலை ஆகும்படியாக. மற்ற மதத்தார் கூட இல்லை, கிறிஸ்தவர்களே பார்த்தீங்கன்னா நிறைய மூட நம்பிக்கையில மாட்டிக்கொண்டிருக்காங்க. அதுல அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலை ஆகணும். அதே போல பிற மதத்தார் அந்த மூட நம்பிக்கையிலிருந்து ஆண்டவரை நம்பி அவர்கள் முன்மாதிரியாக தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். அதுக்காக நாம் ஜெபிக்க போறோம். ஜெபம் செய்யலாம். எங்களை அதிகமாக நேசி நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்கு அந்த வேலைக்கு நன்றி அப்ப. அந்த வேலையிலும் நாங்கள் ஆண்டவரே உங்களுடைய சமூகத்துல ஒரு முக்கியமான காரியத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க இருக்கிறோம். எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொள்வீராக. யாரெல்லாம் ஆண்டவரே இந்த மூட நம்பிக்கைக்கு அடிமையா இருக்கிறார்களோ அவர்கள் அதிலிருந்து விடுதலையாகும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நிறைய கிறிஸ்தவர்கள் உண்மை விசுவாசிக்கிறவர்கள் கூட நிறைய மூட நம்பிக்கைக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களா இருக்கிறார்கள். நிறைய பேர் அஞ்ஞானம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்கும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அது மாத்திரல்லாது விசேஷமாய் பிற மதத்தார் கூட ஆண்டவரே அவங்களோட நம்பிக்கைகளை பார்த்து வெறும் மூட நம்பிக்கையா இருக்கிறது. அதிலிருந்து அவர்கள் விடுதலையாகி என் தேவன் உண்மை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மூட நம்பிக்கையிலிருந்து விடுதலையாகி இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து இயேசு நம்புகிறவர்களாய் மாறும் முறையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவன் பெரிய விடுதலை அவர்களுக்கு உண்டு பண்ணுவீராக. இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். மூட நம்பிக்கையிலிருந்து அவர் விடுதலை கொடுப்பாராக. ஆமென்.